அண்மை செய்தி. தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து சென்னை வந்துள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக காங்கிரஸ் கருப்பு கொடி போராட்டம் நடத்தி வருகின்றனர். சென்னை மயிலாப்பூரில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பி வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் தமிழ்நாட்டின் நலன்களுக்கு விரோதமாக செயல்பட்டு வருவதை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. நிதி பகிர்வில் பாரபட்சம், இந்தி மொழி மற்றும் நீட் தேர்வு திணிப்பு என சர்வதிகார முறையில் ஒன்றிய அரசு செயல்படுவதற்கு கண்டனம் தெரிவித்து ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பி வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், அங்குள்ள கள நிலவரம் என்ன?
வணக்கம். சென்னை மயிலாப்பூர் சிட்டி சென்டர் அருகே இருக்கக்கூடிய அம்பேத்கர் பாலம் அருகே ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சென்னை வருகையை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில கருப்பு கொடி ஏந்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வந்த வண்ணம் உள்ளனர். இங்கு வந்திருக்கக்கூடிய பலர் கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு புறாவையும் பறக்க விட்டனர். மேலும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையை கண்டித்து கருப்பு பலூன்களையும் பறக்க விட்டனர். குறிப்பாக ஒன்றிய பாஜக அரசின் பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இணைந்து தமிழக நலன்களுக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும், தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வில் பாரபட்சமும், அதே போல மும்மொழி திட்டத்தை ஏற்கவில்லை என்றால் ஒருங்கிணைந்த இந்த கல்வி திட்டத்திற்கு நிதி வழங்க மறுப்பது, இந்தி மொழி மற்றும் நீட் தேர்வு திணிப்பு, அதே போல வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ ஆகிய அமைப்புகளின் மூலம் இந்தியா கூட்டணி கட்சியினர் மீது வழக்குகள், அதே போல சோதனைகள் என சர்வாதிகார முறையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா செயல்பட்டு வருவதாகவும், அவர் தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு கண்டனம் தெரிவித்து தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர்.
தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து சென்னை வந்துள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக காங்கிரஸ் கருப்பு கொடி போராட்டம் நடத்தி வருகின்றனர். சென்னை மயிலாப்பூரில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கத்தை எழுப்பி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.